ஏன் இப்படி பயப்பிட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து கேட்ட கேள்வி இது. சீஷர்கள் காற்று கடினமாக இருக்கும்போது கப்பல் பயணத்தில் நன்கு பழகினவர்கள். ஆனால் இங்கு தங்கள் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று பயப்படுகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோம், ஆனால் எங்களை குறித்து உமக்கு கவலையில்லை என்பது அவர்களுடைய பயம் மற்றும் அவிசுவாசத்தின் வெளிப்பாடு.
இன்றைய அனுதின தியானம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பிட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். மார்க் 4:40. இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து கேட்ட கேள்வி இது. ஏன் இப்படி பயப்பிட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையில் இந்த கேள்வியை கேட்டார்? இயேசுதான் அவர்களை அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி அழைத்துக் கொண்டு போகிறார். அப்படி அவர்கள் படகில் போகும்போது பலத்த சுழல்காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதின்மேல் மோதிற்று. ஆனால் இயேசு கிறிஸ்து கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். சீஷர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்பொழுதுதான் அவர் சீஷர்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்டார். காற்றும் கடலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது அவர்கள் இன்னும் பயந்தார்கள். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். மார்க்கு 4:61. மார்க்கு 4:41. பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறும் பல காரியங்களைக் கண்டு நாம் பயப்படுகிறோம். பயம் வந்தவுடன் எனக்கு விரோதமாக யாரோ எதையோ செய்துவிட்டார்கள் என்று பயப்படுகிறோம். சிலர் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சாத்தான் தான் இத்தனை பிரச்சனைகளையும் என் வாழ்க்கையில் கொண்டு வந்து விட்டான் என்று சொல்லி தேவனுக்கு பயப்படுவதை பார்க்கிலும் சாத்தானுக்கு பயப்படுகிறார்கள். கடைசியில் தேவன் மேல் உள்ள விசுவாசத்தை இழந்து போய்விடுகிறார்கள். இங்கு சீஷர்களுக்கு இந்த கப்பல் பயணம் என்பது ஒரு புதிய அனுபவம் அல்ல. அவர்கள் காற்று கடினமாக இருக்கும்போது கப்பல் பயணத்தில் நன்கு பழகினவர்கள். ஆனால் இங்கு தங்கள் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று பயப்படுகிறார்கள். எனவே இயேசுவை பார்த்து, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோம், ஆனால் எங்களை குறித்து உமக்கு கவலை இல்லை என்பது அவர்களுடைய பயம் மற்றும் அவிசுவாசத்தின் வெளிப்பாடு. சீஷர்களுடைய பயத்திற்கு காரணம் அவர்களுடைய பெலனுக்கு மிஞ்சி இப்பொழுது காற்றும் கடல் அலைகளும் காணப்படுகிறது. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நினைக்கிறோம். நான் கஷ்டப்படுவது குறித்து தேவனுக்கு எந்த ஒரு அக்கறை இல்லை, அவர் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறார், அவர்தான் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறோம். இன்றைக்கும் உங்கள் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அமைதலாயிரு என்று கட்டளையிடும் வல்லமையுள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். அவர் நிச்சயம் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. 2 கொரிந்தியர் 4:8-9.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.